கடையில் போய் பலூடா சாப்பிட வேணாம், இனி வீட்டிலையே சூப்பராக என்னோடய ஸ்டைலில் சிம்பிளாக ஒரு பலூடா செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க ஃப்ரூட்ஸை வச்சு நம்ம செஞ்சிடலாம். இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த மினி பலூடா எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா?
நான் ஒரு மூணு ஆரஞ்சு இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதில் இருக்க மேலே இருக்க தோலெல்லாம் நம்ம நீக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். தோல் நீக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஜெல்லி பண்ண போகிறீங்களோ அதே பாத்திரத்துலேயே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அகர் அகர் ஆட் பண்ணிக்கிறேன். கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக வந்துட்டு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆன் பண்ணி சுகரும் அகர் அகரும் நல்லா கரையணும். அந்தளவுக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. சுகரும் அகர் அகரும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஜெல்லி பண்ண போகிறீங்களோ நீங்கள் பவுலு, ட்ரே எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆரஞ்சு ஜூஸும் அதில் ஆட் பண்ணிடுங்க. இது சூடாகணுன்னே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க.
ஆரஞ்சு நல்லா லைட்டாக கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த நீங்கள் ஸ்வீட்னஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜெல்லி பண்ணுறதுக்கு வந்துட்டு நான் வந்து எடுத்துருக்கிறது ட்ராகன் ஃப்ரூட்ஸ். நீங்கள் வீட்டில் ஸ்ட்ராபெரி இருந்தாலும் எடுத்துக்கிறலாம். அதுவும் பார்க்க கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இது வந்துட்டு லைட்டாக ஒரு பிங்க் கலரில் இருக்கும். அதுக்கு மேலே இருக்க தோல் பகுதி க்ரீனையும் அந்த பிங்கையும் நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். உள்ளே இருக்க பிங்க்கு தான் நமக்கு தோல் வந்திருக்கு பாருங்கள், அதுதான் தேவைப்படும். அந்த தோலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உள் அந்த ஃப்ரூட்ஸையும் தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அது நம்ம பல்லுடாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த தோலில் தான் நம்ம ஜெல்லி பண்ண போகிறோம். அதனால் இந்த தோலையும் நம்ம சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி என்னோடய சேனலில் ட்ராகன் ஃப்ரூட் ஜெல்லி எப்படி பண்ணுறோன்னு வீடியோ போட்டிருப்பேன். டைம் இருந்தால் அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இது ஒரு பிங்கிஷ் கலரில் கிடைக்கும். பார்க்க சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். இப்போ கட் பண்ண இந்த ட்ராகன் ஃப்ரூட் ஸ்கின்னை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இந்த கப்பால் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அகர் அகர் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் தக்கன நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி வரணும். கொதி வந்து அந்த ஸ்கின்ல இருக்க கலர்லாம் நல்லா நல்லா நம்ம தண்ணியோட மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லாவே அதில் இருக்க ஸ்கின்ல இருக்க கலர்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லா இறங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இதை இன்னும் வச்சுருந்தீங்கன்னா லை இன்னும் லைட் பிங்க் ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போயே ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு இந்த கலரே போதும். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகாக பிங்கிஸாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு ஃபுட் கலரும் நம்ம ஆட் பண்ணாமல் பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இதையும் நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். அதே போல் நம்ம ஆல்ரெடி ஆரஞ்சு ஜூஸ் இருக்குல்ல, அது ரெண்டும் நல்லா ஆறணுன்னு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். சூப்பராக ரெண்டு ஜெல்லியுமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை நான் அப்படியே பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ரெண்டு ஜெல்லியுமே. நீங்கள் இதை இப்படியேவும் சாப்பிட்லாம். இதை ரெண்டுலேயுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஜெல்லி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த தோலோடு அரைக்கிறப்போ கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். மேலே வந்துட்டு சுகர் பவுட்ரு இந்த மாதிரி டிப் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. அப்போ விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ஆரஞ்சு பழம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை வச்சு ஜெல்லி பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் எங்கள் வீட்டில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை வச்சு தான் நான் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்சா சீட்ஸ் எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியில் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
இது ஊறட்டும், தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வீட்டில் இருக்க பழங்கள் தான் எடுத்திருக்கேன். கிரேப்ஸு, போமிகிரானட், ட்ராகன் ஃப்ரூட்ஸ். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரூட்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த பால் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் சேமியா வச்சுருக்கேன். அதை லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நெய் ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சேமியா வேகிற அளவுக்கு நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சேமியா இந்த பால்லே நல்லா குக் ஆகட்டும். சேமியா வேகிற அளவுக்கு மட்டும் பால் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். சேமியா நல்லா வேகட்டும். இந்த சேமியா வேகிறப்பயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் சுகர் ஆட் பண்ணால் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக பால் ஊற்றி இதை கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஊற்றிடலாம். சேமியா பாதி நல்லா ஓரளவு குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா திக்க ஆரம்பிக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு திக்காகணும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கணும். இது ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சுருங்க ஃபேனில். இது இப்படியே சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாயாசம் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்ச சப்சா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்மளுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் பிடிக்குதோ அந்த மாதிரி உங்கள் கிட்ஸுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் டெக்கரேட் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம சேமியா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கிட்ஸோட ஃபேவரட் ஜெல்லி. அவ்வளோ க்ரீமியாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஜில்லுன்னு இதை சேவ் பண்ணுறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு ஜில்லுன்னு சாப்பிட பிடிக்காதுன்னா நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, லேயர் லேயராக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு கொடுத்து பாருங்கள், விட மாட்டாங்க உங்கள் குழந்தைங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான பலூடா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய், thank you.